ஆனால் இன்றைக்கு என்னென்னா வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம்னு தான் வந்தாங்க. ஆனால் போகைக்கே வந்து பொருளை கொண்டு போக போகிறோம். எங்களுக்கு வந்து லக் அடிச்சிருக்கு, அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு கையோட கை.
உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு.
நாங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுற இன்டர்நெட் வந்து இவங்க எங்களுக்கு வயர்லெஸ் மூலியமாக தான் வருது. ஆனால் அந்த இன்டர்நெட் வந்து உலக நாடுகள் எல்லாத்தோடையும் வந்து வயர் மூலியமாக தான் கனெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ இலங்கைக்கு இன்னும் ஒரு நாட்டிலேருந்து வயர் மூலியமாக, கடலுக்கு கீழே வயர் மூலியமாக வந்து கனெக்ட் பண்ணி அதுலேருந்து டவர் மூலியமாக எங்களுக்கு வயர்லெஸ்ஸாக வந்து இந்த இன்டர்நெட் வந்து கிடைக்கப்படுறது. இவ்வளவு காலம் வந்து இந்த உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் வயர் மூலியமாக தான் இன்டர்நெட் போய் கொண்டிருந்தது.
அப்படியும் ஒரு வானத்தை பார்க்குற மாதிரி அப்படி அந்த மாதிரி ஆங்கிளில் வச்சு தான் உங்களுக்கு கவரேஜ் வந்து துருவா வரக்கூடிய மாதிரி இருக்கும், யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற வந்து இது வந்து வாட்டர் ப்ரூஃப். நீங்கள் மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை இல்லை, மழையில் நனைஞ்சா ஒரு பிரச்சனையுமே வராது, வாட்டர் ப்ரூஃப் தான். அதுக்கு உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியும் தருவாங்க. என்ன பிரச்சனை என்றாலும் வந்து பார்க்கக்கூடிய வசதியும் இருக்குது.
இல்லை இல்லை. சரி, இப்போ நாளைக்கு ஹைலைட்டே இந்த பெட்டி உடைச்சா தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது சரியான பெருசாக இருக்குது. இதை கொண்டு போகிறது கஷ்டம் தானே. அந்த இந்த ஒயிட் போர்டில் எழுதுறது தான் இருக்கு வருது. இது வந்து நாங்கள் எடுத்தது வந்து ஒரு லட்சத்தி பத்து. மக்களே, இந்த இடத்த கன நாளைக்கு பிறகு நீங்கள் பார்க்குறீர்கள். எங்களுடைய ராசாத்தி நின்ற இடம் இதுதான். உங்களை கோலடிச்சா பிடிக்கலான்னு தான் களத்தில் நேராக குதிச்சிருக்கிறோம்.
வேலை இப்போ வேலை எடுத்து கொடுத்து விடுவோம்.
இந்த கார் வந்து விற்பனைக்கு இருக்கு. யாருக்கும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. ஆட்டுப்படுதா? இது கீழால் ஆட்டினா நின்றும்.
அது ஒரு பிரேக் ஒன்று அடிப்போமே.
ம் போயிட்டீங்க. எங்களோட பயணத்தை பற்றி என்ன சொல்றீங்க நீங்க?
இங்க வேற லெவல்,
வேற லெவலா? சந்தோஷமா உயிரோட வந்தது. அடிச்ச மழைக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து வெள்ளம் ஆயிட்டு. கடுமையான மழை தானே அடிச்சு கொண்டு இருக்கு. எல்லாரும் கவனமா இருங்கோ. வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா வந்து யாழ்ப்பாண டவுனில் நிற்கிறோம். யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். சரியான மழை. நேற்றெல்லாம் வந்து வெளியில வர இல்லாத அளவுக்கு மழை. இன்றைக்கு கொஞ்சம் மழை வந்து குறைச்சி விட்டு தந்திருக்கு. என்னோட பெய்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் இடையிடையில வந்து இப்படி ஒரு வெளிப்பா சேர்த்து விட்டு விட்டு தந்து கொண்டு இருக்கு. ஆனால் இன்னுமே மழை இருக்குன்னு சொல்லினோம். சரி, இன்றைக்கு நாங்கள் என்னத்துக்காக இங்கே வந்திருக்கிறோம்னா வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றுக்காக வந்திருக்கிறோம். இங்கால சிங்கர் ஷோரூம், இந்த ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். கூடுதலாக நாங்கள் அந்த வேன் ட்ரிப்பில் வந்து சொல்லியிருப்போம். இந்த விஷயம் என்னென்னா வந்து எங்களுக்கு வந்து அந்த ஓடிக்கொண்டிருக்க வந்து இன்டர்நெட் தேவை, அன்லிமிட்டெட் இன்டர்நெட் தேவை. அப்போ நிற்கிற இடங்களில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து பெருசாக கவரேஜ் இல்லாமல் இருக்குது. இங்கே இருக்கிற சிம்முகள் சிம் நெட்ஒர்க் தான் கூடுதலாக யூஸ் பண்ணுவோம். அப்போ கவரேஜ் இல்லாமல் இருக்குன்னா அப்போ அந்த நேரம் வந்து ஸ்டார்லிங்க் மினி ஆர்டர் பண்ணணும்னு வந்து விசாரித்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அது சரிப்பட்டு வரையில. ஏன்னா வந்து அந்த நேரம் வேண்டக்கூடிய மாதிரியும் இல்லை. ஆர்டர் பண்ணி நான் வந்து ஒரு மாதத்துக்கு பிறகு தான் அப்படி வருமென்று சொன்னோம். அதோட இன்றைக்கு நாங்கள் ஸ்டார்லிங் பண்ணுறக்காண்டி வந்திருக்கிறோம். ஆனால் என்னதுக்காண்டி என்ன வந்து நாங்கள் அங்கே மேலே வந்து வீடு செய்கிறோம் தானே. அப்போ வீடு செய்ய வந்து அங்கே வர்றாக்கள் விசிட்டர்ஸுக்கு வந்து ஒரு தடை இல்லாத இன்டர்நெட் கொடுக்கணுமன்றக்காண்டி வந்து ரெசிடென்ஷியல் பேக்கேஜ் வந்து வேண்ட இங்கே விசாரிக்கிறக்காண்டி இந்த இடத்துக்கு வந்து இருக்கிறோம். அதோட நான் மினி தான் வேண்டுவோம்னு வந்து நான் மினி வந்து வேண்டுவோம்னு வந்து இங்கே கதை கேட்க வந்து அவையில் சொன்ன வந்து மினி இப்போ வாரதே இல்லையா, மினியை நிப்பாட்டினோம். ஏன்னா வந்து அந்த மினிக்கு வந்து பேக்கேஜ் பதினையாயிரத்துக்கு வந்து ஐம்பது ஜிபி மட்டும்தான் வந்து அந்த மினின்ற பேக்கேஜ் ஆகும். அதோட அதுக்கு முதல் ஸ்டார்டில் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் பேக்கேஜ் கொடுத்து கொண்டு வந்தவையாம். ஆனால் இப்போ வந்து அந்த பேக்கேஜையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். முதல் எடுத்தாக்கள் வந்து அதை பாவிச்சு கொண்டிருக்கணும் என்ற விஷயமும் சொல்லியிருந்தோம். ஆனால் இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து இப்போ ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு அந்த மூவ் பண்ணுற மாதிரி கொடுக்குறதே வந்து பெரிய விஷயம். கூடுதலாக வந்து இருக்கிற நெட்வொர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு நூறு ஜிபி அப்படி தான் கொடுக்கணும். இப்போ நூறு ஜிபி முடிஞ்சால் வந்து திருப்பவே போட்டு கொண்டிருக்கோம் தொடர்ந்து. இப்போ நாங்கள் ட்ரிப்ளே எல்லாம் வந்து எங்கள் நாங்கள் வீடியோ ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணுறாங்க. பண்ண பண்ண கிழமைக்கு வந்து நூறு ஜிபி போடணும். கிட்டத்தட்ட கிழமைக்கு நூறு ஜிபி போடணும்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட பதினாறாயிரத்துக்கு வந்து நாங்கள் அந்த நெட் கார்டு மட்டுமே வந்து போட வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருந்தது. அதை நான் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். அதோட மினி தான் எடுப்போம்னு வந்தனால மினி வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக், மினியை விற்கிறத நிப்பாட்ட போயின மாதிரி அப்படி சொன்னவ. சரி, நாங்கள் சிங்கருக்கு வந்திருக்கிறோம். சிங்கர் தான் வந்து இந்த ஸ்டார்லிங்கிற இலங்கைன்ற டெலிவரி பார்ட்னர். அவையெல்லாம் வந்து இலங்கைக்கு எடுத்து வந்து டெலிவரி பண்ணியிருந்தவ. ஏற்கனவே வந்து வெப்சைட்டில் வந்து கணக்கு பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தவ. ஆர்டர் பண்ணி வந்து லேட் ஆகும், லேட் ஆகி வரையிலேண்டவ. அதோட சிங்கருக்கு வந்து ஆர்டர் பண்ணினா வந்து உடனே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமெண்டவ. ஆனால் இன்றைக்கு என்னென்னா வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம்னு தான் வந்தாங்க. ஆனால் போகைக்கே வந்து பொருளை கொண்டு போக போகிறோம். எங்களுக்கு வந்து லக் அடிச்சிருக்கு. ஸ்டொக் வந்து இந்த ஷோரூமில் இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் வந்தது. அப்போ ஒரு ஸ்டொக் வந்து இருக்குது. அப்போ நீங்கள் ஆர்டர் பண்ண தேவையில்லை, போயக்கே வந்து கொண்டு போகலாம்னு சொன்னவர். இன்றைக்கு வந்து ஸ்டார்லிங் எடுக்க போகிறோம். அது இந்த விவரங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். நாங்கள் எடுக்கிற வந்து ரெசிடென்சியல் பேக்கேஜ் தான். இப்போ ஒரு வீடண்டா வந்து நீங்கள் அந்த வீட்டில் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. கூடுதலாக வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது. அதோட பதினையாயிரத்தி சொச்சத்துக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது. பதினே ரெண்டுமே வந்து அன்லிமிட்டட் தான். அது ஆனால் வந்து அதோட ஸ்பீடுகள் வந்து வித்தியாசப்படும் என்று சொல்லினோம். சரி, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி எடுக்கிறோம், அது என்ன மாதிரி இன்ஸ்டால் பண்ணுறோம் தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களுக்குமே வந்து ஒரு புது அனுபவமாக இருக்க போது, உங்களுக்குமே ஒரு புது அனுபவமாக இருக்கும். சரி, நாங்கள் உள்ளே வந்துட்டோம். வந்து இங்கே வந்து எக்கச்சக்கமான எல்லா பொருட்களும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் வேண்ட வந்த பொருள் வந்து டன்டடைங் இதைத்தான் வேண்ட வந்து நாங்கள் பல மாத கனவு, கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு மாதமாக வந்து வேண்டணும் வேண்டணும் வேண்டு வேன்ட்ரிப்பிலேயே வந்து நினச்சி கொண்டு வந்தாங்க. ஆனால் முடியாமல் போயிட்டு இன்றைக்கு தான் அது கைகுடி வந்திருக்கு. அதோட பொருளை வந்து பார்ப்போம் என்று வரையில ஆர்டர் பண்ணிட்டு போவோம், கிட்டத்தட்ட பதினாலு நாள் ஆகும் அப்படின்னு நினச்சினான். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்த நேரம் எங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. என்னென்னா அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு.
வந்து அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு.
கையோட கை என்னென்னு சொல்கிறது, கையோடைய வந்து கொண்டு போக போகிறோம். சரி, இது சம்மந்தமான விஷயங்களையும் வந்து கேட்டு அறிய தருவோம். ஏன்னா வந்து உங்களுக்குமே வந்து பிரியோசனமாக இருக்கும். ஏன்னா இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த அன்லிமிட்டெட் இன்டர்நெட்ன்றது கூடுதலான சர்வர் இங்கே இருக்கிற ஆட்கள் பெருசாக வழங்குறதில்ல. அதிகமான விலையாகவும் இருக்கும், அதோட கவரேஜும் வந்து இல்லாமல் இருக்கும். சரி, இது சம்மந்தமான ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுங்கள். என்ன இது, இது என்ன செய்யும், நீங்கள் யார், ஏன் உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணணும் வாசம் பண்ணார், இதை ஒருக்கா சொல்லுங்கள் பார்க்குறாங்களுக்கு.
ம்
தடங்களுக்கு மன்னிக்கவும், ஒவ்வொரு ஓவர் என்ன பிரச்சனை ஆகுது கீழே கஸ்டமர்ஸ் வந்து பார்க்க தொடங்கினபடியாக நாங்கள் மேலே வந்துக்கிறோம். இவைகள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா ஐட்டங்களும் வந்து தளபாட ஐட்டங்களும் வந்து இவைகள் வச்சுக்கணும். சரி, இப்போ ஆக்கள் இல்லாத இடத்துக்கு வந்துட்டோம்.
ம்
இப்போ விவரமாக கதைப்போம், ஃபுல்லாக கதைப்போம். இப்படிங்க இது முதலாவதாக ஸ்டார்லிங் என்னென்ற விளக்கத்தை வந்து நான் சொல்கிறேன்.
ஓகே
சரியா?
ஓகே.
ஸ்டார்லிங்ன்றது வந்து ஒரு சேட்டலைட் மூலியமாக இயங்குகிற இன்டர்நெட். இது எலக்ட் மாஸ்ன்ற இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், கூடுதலாக தெரிஞ்சிருக்கும்.
எலைன் மாதம் எல்லாரும் கூடுதலாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா வந்து இது உலகத்தில் வந்து எல்லா நாடுகளுக்கும் வந்து இப்போ நாங்கள் பெற்றுக்கொள்கிற இன்டர்நெட் இருக்கிறான், நாங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுற இன்டர்நெட் வந்து இவங்க எங்களுக்கு வயர்லெஸ் மூலியமாக தான் வருது. ஆனால் அந்த இன்டர்நெட் வந்து உலக நாடுகள் எல்லாத்தோடையும் வந்து வயர் மூலியமாக தான் கனெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ இலங்கைக்கு இன்னும் ஒரு நாட்டிலேருந்து வயர் மூலியமாக, கடலுக்கு கீழே வயர் மூலியமாக வந்து கனெக்ட் பண்ணி அதுலேருந்து டவர் மூலியமாக எங்களுக்கு வயர்லெஸ்ஸாக வந்து இந்த இன்டர்நெட் வந்து கிடைக்கப்படுறது. இவ்வளவு காலம் வந்து இந்த உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் வயர் மூலியமாக தான் இன்டர்நெட் போய் கொண்டிருந்தது. இப்போ சேட்டலைட் மூலியமாக வானத்தில் வந்து என்னோட சேட்டலைட் என்ன தெரியும் தானே, அந்த வானத்தில் இருக்கிற செயற்கைக்கோள் மூலியமாக வந்து நேரடியாக எங்களுக்கு வந்து இந்த இன்டர்நெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொடுத்தா டிஷ் டிஷனாக இருக்குது தானே, அந்த டிவிஎல் டிவிஎல் பார்க்குற டிஷ்ஷனா வந்து சேட்டலைட்டில் இருந்து நீங்கள் பார்த்து நேரடியாக உங்களுக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக கேபிள் நீங்கள் யூஸ் பண்ணி வீடு வெளியே எடுக்கிறீங்களானே, அப்போக்கு வந்து சில நேரம் கிளியராக இல்லாமல் இருக்கும், சில நேரம் வெளியில் வாகனங்கள் போய் இரைச்சலாக இருக்கும், அப்படியான பிரச்சனைகள் வரும் தானே. அதே மாதிரி தான் எங்களோட இந்த இன்டர்நெட் வந்து நாங்கள் கேபிள் மூலியமாக எடுக்க, இப்படி வயர்லெஸ் எடுக்க வந்து காட்டு பகுதிகள் அந்த மாதிரி இடங்களில் வந்து எங்களுக்கு கவரேஜ் கிடைக்காம இருக்கும். மற்றது கேபிள் அறந்தால் வந்து இன்டர்நெட் வந்து தடைப்படும், அப்படியான கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டார்லிங் வந்து அப்படி இல்லை. ஸ்டார்லிங் வந்து நேரடியாக சேட்டலைட்டோட தொடர்பு இருக்கிறபடியாக வந்து தடையிட்ட இன்டர்நெட், ஒரு இடத்துல நீங்கள் நிற்கிறீங்கன்னா வந்து நேராக வானம் தெரிஞ்சால் வந்து அதை நாங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சரி, இன்றைக்கு வந்து ஸ்டார்லிங் எடுக்கிறோம், தெரிக்க போகிறோம். இல்லை, அது இதில் வந்து இவர் சொல்ல போகிறார், இவர் கேட்கிறார் அப்பாடா தப்பிச்சிட்டோம் இதோட முடிச்சிட்டோம்னு நினைக்கிறார்.
தப்பிச்சிட்டோம்.
அப்படி இல்லை. இப்போ அடுத்ததான் நீங்கள் யார் சிங்கரை பற்றி சொல்லிட்டு நீ ஏன் உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் செய்யணும்? ஸ்டார்லிங் வந்து நாங்களே ஆர்டர் பண்ணினா எடுத்துக்கொள்ளலாம் தானே ஆன்லைன்லேருந்து.
ம்
ஆனால் அப்படி எடுக்கலாம். நீங்கள் இங்கே வந்து இலங்கையில் எடுக்கிறோன்னா வந்து இவையெல்லாம் வந்து முகவர் கொஞ்சம் விஷயம் சொல்லுங்கள்.
முகவர். ஓகே. நான் வந்து ஜஃப்னா ஹாஸ்பிட்டல் ரோட் சிங்கர்லேருந்து இருக்கிறேன். சிங்கர்னா ஆறாம் நம்பர் கேட்டுக்கு முன்னால் இருக்குது எங்கள்கிட்ட சிங்கர் வந்து. இப்போ இவரும் இவரை மாதிரி தான் இன்னொருத்தரும் வந்தார். ஸ்டார்லிங்கை பற்றி கேட்டார். நாங்கள் நல்லா விளக்கம் கொடுத்தோம், போனார். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்பி வந்தார். ஆனால் இந்த ஸ்டார்லிங்கை தாங்க, நாங்கள் கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு ஒரு கொண்டு போய் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் கால் பண்ணார் எங்களுக்கு. அடுத்த நாள் கால் பண்ணி சொன்னார், அண்ணா நல்ல ஸ்பீடாக இருக்குது, நல்லா ஒர்க் ஆகுது, ஸோ நல்லா thanks அண்ணா அவர் வந்து எங்களை கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட அண்ணன் வந்திருந்தார். இதே மாதிரி வந்து கேட்டார். அவர் வந்தது மினிக்கு, டக்குன்னு வந்து ஸ்டாண்டர்டுக்கு மாறிட்டார். ஏன்னா மினியை விட ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே இங்கே ஸ்ரீலங்காலேயே. அப்போ ஸ்டாண்டர்ட் நல்ல மண்டு டக்குண்டே ஸ்டாண்டர்டுக்கு மாறி ஸ்டாண்டர்டை தாங்க கொண்டே வந்து நிற்கிறாரு. ஏன்னா அவர் நல்ல அதிர்ஷ்டம் வந்தாண்டே நம்மள்ட்ட ஸ்டோக் கைவசமே இருந்திருக்குது. ஏன்டா சில இடங்களுக்கு போனீங்கன்னா ஸ்டோக் வந்து இருக்காது. ஸோ நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்கிறபடியே அந்த அண்ணன் வந்து எடுத்துட்டாரு. ஸோ இப்போ நாங்கள் வந்து ஸ்டாண்டர்டை பற்றி சொல்லணுமெண்டா, இப்போ வந்து சிங்கர்லேயே இப்போ வந்து சிங்கரில் மட்டும் சிங்கர் தான் ஃபுல்லாகவே ஸ்டார்லிங் செய்கிறாங்க. நீங்கள் வெளிக்கடையில் எங்கேயும் போய் கேட்டிங்கனாலும் எடுக்கலாது. சிங்கரில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஸ்டார்லிங் எடுக்கலாம். ஸோ நீங்கள் இப்படி நீங்கள் எடுக்க போகிறீங்களா வந்து முன்கூட்டியே வந்து நீங்கள் நார்மலாக ஒரு த ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ அப்படி இருந்தாச்சும் அட்வான்ஸ் கட்டினீங்களா எப்படியும் ஒரு ஃபியூர் வீக் ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸில் உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாகவே எடுத்து தருவோம். உங்களுக்கு கண்டிப்பாகவே எடுத்து தருவோம், இல்லைன்னே சொல்ல மாட்டோம். கைவசம் ஸ்டொக் அந்தண்டே நான் உங்களுக்கு ஸ்டொக்கை பார்த்துட்டு அண்ணா இதை எடுக்கலாம்னு சொன்னால் நீங்கள் அப்போயே அட்வான்ஸ் கட்டலாம். இப்படி நீங்கள் ஸ்டொக் இல்லாட்டி நாங்கள் துருவாவே சொல்லுவோம், அண்ணா இப்போ ஸ்டொக் இல்லை, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், ஸ்டொக் வந்தோன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் கால் பண்ணுறோம் அந்த அந்த மாதிரி சொல்லிடுவோம். ஸோ இப்போ நாங்கள் ஸ்டார்லிங்கை பற்றி சொல்லணுமெண்டா இதில் வந்து ஸ்டாண்டர்ட் இருக்குது, மினி இருக்குது, மற்றது வந்து கைட் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஸோ மூன்று விதமான ஸ்டார்லிங் இருக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து ஸ்டாண்டர்டை பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் ரூபா வருது அந்த ப்ரைஸ் வந்து. மினியை பார்த்தோம்னா அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபா வருது. மற்றது வந்து ஹைட் பர்ஃபார்மன்ஸை பார்த்தோம்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா வருது. ஏன் அது அந்தளவு ப்ரைஸ் கூட வேண்டாம், ஒபிஸ் வழி அது வந்து பெரிய ஒபிஸ் வழி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களாண்டா அதை வந்து எடுத்துக்கொள்ளுவாங்க. சில பேர் வந்து வைஃபையை வீட்டில் வச்சுக்கொண்டு அது இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அந்த வைஃபையை கலட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மினியை எடுத்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே கலட்டி ஈஸியாகவே ஜாயின் பண்ணிக்கொள்ளக்கூடிய வசதிகளும் இருக்குது அதில் மினியில் வந்து. மற்ற வந்து ஸ்டாண்டர்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட் வந்து எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல வந்து ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் அந்த ஸ்டாண்டர்டை வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் வந்து இங்கே வந்து ஆக்டிவேட் பண்ணி போட்டு வேறு இடத்துல ஆக்டிவேட் பண்ண போனீங்கன்னா அது ஆக்டிவேட் பண்ண முடியாது. நீங்கள் எந்த இடத்துல வந்து ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அங்கே தான் அது ஒர்க் ஆகும். அது அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த கவர்ச் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு முந்நூறு மீட்டருக்கு வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். முந்நூறு மீட்டரில் எந்த ஏரியா கவர் பண்ணியிருந்தாலும் எந்த வீடு பக்கத்தில் இருந்தாலும் முந்நூறு மீட்டருக்கு யூஸ் பண்ணி கொள்ளலாம். மற்றது வந்து அந்த கேபிள் வந்து பத்து மீட்டர் வயர் தருவாங்க உங்களுக்கு. அது பத்து மீட்டர் மேக்ஸிமம் காணும், பத்து மீட்டர் வயர் தருவாங்க. நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா அப்படியும் ஒரு வானத்தை பார்க்குற மாதிரி அப்படி அந்த மாதிரி ஆங்கிளில் வச்சு தான் உங்களுக்கு கவரேஜ் வந்து துருவா வரக்கூடிய மாதிரி இருக்கும், யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து இது வந்து வாட்டர் ப்ரூஃப். நீங்கள் மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை இல்லை, மழையில் நனைஞ்சா ஒரு பிரச்சனையுமே வராது, வாட்டர் ப்ரூஃப் தான். அதுக்கு உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியும் தருவாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து பார்க்கக்கூடிய வசதியும் இருக்குது. ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கணும்னா அதில் ரெண்டு விதமான பேக்கேஜ் இருக்குது. ரெண்டு விதமான பேக்கேஜுமே அன்லிமிட்டட் பேக்கேஜ் தான். ஸோ அதில் வந்து ஒம்பதாயிரத்தி இருநூறுவா பேக்கேஜும் இருக்குது, அது வந்து அன்லிமிட்டட் பேக்கேஜ் தான். பதினேழாயிரம் பேக்கேஜும் இருக்குது, அன்லிமிட்டட் பேக்கேஜ். ஏன் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் கேட்கலாம். அதில் வந்து ஒம்பதாயிரத்தி இருநூறுவா பேக்கேஜ் வந்து ஸ்பீட் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மொழிய, மற்றபடி ஒன்றுமே இல்லை.
ரெண்டுக்குமே இப்போ ஒம்பதாயிரத்தி இருநூறுவா வந்து ஒரு நூறு எம்எம்எஸ் ஸ்பீடில் நூறு ஸ்பீடில் வேலை செய்யுதுண்டா பதினாயிரம் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஸ்பீடில் மெகா ஸ்பீடில் வேலை செய்யும். ஸோ கூடுதலாக வந்து ஒம்பதாயிரத்தி இருநூறுவா பேக்கேஜை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் வந்து எனக்கு இந்த பேக்கேஜ் வேணும், அடுத்த மாதம் யூஸ் பண்ண போகிறீங்கன்றாலும் அந்த பேக்கேஜை வந்து அடுத்த மாதம் முடிய நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். என்னென்னா அந்த ஸ்டார்லிங்கில் வந்து ஒரு கியூஆர் கோட் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா டிரெக்டாக வந்து ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லும். அந்த ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு விளங்கிக்கே கொள்ளும். நாங்கள் கணக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் அந்த ஆப்புக்குள்ளே போனீங்கன்னாவே ஈஸியாகவே அந்த ஆப்பில் பார்த்து எல்லாமே செய்யக்கூடிய வசதி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பதினாயிரம் ரூபா பேக்கேஜ் போட்டுட்டு அதுக்கு அடுத்த மாதம் எனக்கு கூட பிடிக்குது கொஞ்சம் குறை எடுப்போம்னு பார்த்தா நீங்கள் அடுத்த மாதம் ஒன்பதாயிரத்தி இருநூறுவா பேக்கேஜை வந்து ஈஸியாக மாற்றி கொள்ளக்கூடிய வசதியும் இருக்குது அந்த ஆப்பில்.
ரைட். இதில் வந்து ஸ்டாண்டர்டில் அதுதான் இது. மற்றது மினியில் வந்து பேக்கேஜ் விலை கூட. மினியில் வந்து பதினஞ்சு ஜிபி பேக்கேஜே வந்து பதினஞ்சு இல்லை ஐம்பது ஜிபி பேக்கேஜே பதினேழாயிரம் ரூபாய்.
ம் ஐம்பது G B package
ஆனால் அன்லிமிட்டெட் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ன்றது ஓகே அதான் இருந்தது. நான் மினியத்தான் வந்து யோசிச்சு வந்தேன். எடுத்தா நாங்கள் இங்கே மேலே போய்க்க கண்ணாடி அதை வந்து வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தோன்னா கண்ணாடிக்கு முன்னால் வச்சுட்டு சின்ன பவர் பேங்கில் ஒரு பவரை கொடுத்தாலே வந்து அது வேலை செய்யுது. அப்போ அதண்டா வந்து இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கும்னு பார்த்தோன்னா நான் அது வந்து out of stock.
out of stock அங்கே எடுக்கல.
அப்போ ஒன்றுமே எடுக்கல.
அது
அது பார்ப்போம், எடுத்து தருவின மாட்டேன் எனக்கு கொஞ்சம் நல்லா போயிடும். அதே மாதிரி சொல்கிறேன். மற்றது அந்த இப்போ ஐடி கம்பெனியில் யூஸ் பண்ணுற அந்த ரெடிஸ் இது இது ஹை பர்ஃபார்மன்ஸ் பேக்கேஜ் வந்து எவ்வளோ போகுது?
அது வந்துன்னா நீங்கள் வந்து நாற்பது ஜிபின்னு போட்டிருக்கிறாங்க. இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வருது நாற்பது ஜிபி டேட்டா பேக்கேஜ் வந்து.
அது டிவைஸின் ப்ரைஸ் என்ன?
டிவைஸ் பேர் நாலு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா வருது.
நாலு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பாருங்க. அது அப்படி யாராவது இங்கே எடுத்திருக்கணுமா?
அதை எடுத்து விடுங்க, பிரச்சனையே முடிஞ்சுது.
இலங்கையில் எடுத்திருப்பாங்க எப்படியும்.
இலங்கையில் கூடுதலாக கொழும்பு வெளி மாவட்டங்களில் வந்து எடுத்து எடுக்கக்கூடிய சான்ஸ் இருந்திருக்கு.
ம்
இங்கே ஆனால் அப்படி ஆஃபீஸ் வழியை வந்து இப்போ நார்மலாக வந்து எஸ்எல்டி இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ போக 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 தான் ஸ்டார்லிங்குக்கு வர வலிக்கிடுவாங்க.
சரிங்க, ஏண்டா வர்றது நல்லா வேண்டாம். அது இந்த பேக்கேஜை விட இவங்களோட பேக்கேஜுமே ஓகே.
ம் ம்
ஆனால் வரைக்கும் ஸ்டார்ல இருந்த பேக்கேஜ் அந்த இருபத்தேழாயிரம் ரூபாய் அன்லிமிட்டெட் பேக்கேஜ் வந்து இப்போ இல்லை, இனிமேல் வரக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னவன் ஏன் அதெல்லாம் நிற்குது தெரியல.
ம் அது தெரியல.
அவையில் மாற்றம் வர இதாகுது. சரி, இன்றைக்கு வந்து இது எடுக்க போகிறோம். மற்றது வந்து வாரண்டி எல்லாம் என்ன மாதிரி இருக்கு? இப்போ ஸ்டார்லிங் எடுக்க போகிறோம், இது பூட்டுறது பிரச்சனை அப்படி என்னெல்லாம் யோசிக்கணும்.
ம் இது வந்து நீங்கள் வந்து பூட்டுறதுக்கு ஆட்களே பிடிக்க தேவையில்லை. அப்படி பூட்டுறண்டா இது பூட்டுற ஈஸி தான்.
ஈஸி.
அப்படி பூட்டுறண்டா அவங்க வந்து ஐயாயிரம் ரூபா சார்ஜ் எடுப்பாங்க.
ஆ
எப்படியுமே ட்ராவலிங்க்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா சார்ஜ் எடுப்பாங்க.
ஆ எடுப்பான்.
அதை விட நீங்களே என்ன அதை அப்படியே வச்சு மே மேலே வச்சு பூட்டிட்டு நீங்கள் புழக்கில் டிரெக்டாக கொண்டு வந்து அடிக்கலாம்.
ம்
ஏன்னா ரவுட்டர் ரவுட்டரெல்லாம் வரும்.
ஆ
நீங்கள் டிரெக்டாக வந்து அடிச்சு விட்டால் அது ஈஸி வேலை தான், ஒரு விஷயம் இல்லை.
ஈஸி வேலை.
ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து கேட்டுவாங்களா, அண்ணா பூட்டுவாங்களோ வந்து பூட்டுவாங்களோ ட்ராவலிங் காசை ஜோதிச்சாங்க, அவங்களே கொண்டு போனாங்க, அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அண்ணா ஓகே என்ன சொல்லிட்டாங்க.
ஆ ஒரு ஆப் ஒன்று யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் சரி.
ம்
எல்லாமே வந்து ஆப்பில் தானே. இன்டர்நெட்டு இப்படி கைக்குள்ள வந்துட்டு பிறகு என்னத்தை அப்போ நார்மலாகவே வந்து யூஸ் பண்ணலாம். வயசானாக்கள் எடுக்க போகிறீங்களா ஐயா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா அவையிலே வந்து வச்சு விடுவினா பூட்டுறது பெரிய அவ்வளோ கஷ்டம் இல்லை.
ம்
என்ன
பூட்டுற கஷ்டம் இல்லை, நீங்களே பூட்டிக் கொள்ளலாம், எந்த ஒரு கஷ்டமும் இல்லை உங்களுக்கு.
ம் நார்மலாக பூட்டிக்கொள்ளலாம். சரி, அவ்வளோதான் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு எடுக்க போகிறோம். மற்றது வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இருக்கா?
வேறு என்ன சொல்கிற இருக்கு நீங்கள்?
இப்போ நான் வந்து என்ன மாதிரி இடத்துல நேரடியாக ஸ்டார்லிங்கிற வெப்சைட்லேயே நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முதல் ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஆர்டர் வராது, இப்போ ஸ்ரீலங்காவுக்கு ஆர்டர் வருது. ஆனால் அதில் ஆர்டர் பண்ணேங்க வந்து அவன் அந்த ஷிப்பிங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுது. என்னென்னு சொல்கிறது, அவன் அட்ரஸ் தேடி பிடிக்கிறது அதெல்லாம் கஷ்டம். அதனால் சிங்கரில் வந்தால் வந்து ஆர்டர் பண்ணினாக்களே வந்து வேறு யாக்கள் சொல்லிக்கொண்ட விஷயம் வந்து நாங்கள் இதுக்கு முதல் ஒரிஜினல் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணாங்களா அது ரெண்டு மூணு மாதமாயும் வரையில சிங்கரில் ஆர்டர் பண்ணி ஒரு ரெண்டு கிழமையில வந்துட்டேன்டவ. ஆனால் இப்போ நாலஞ்சு நாளைக்குள்ளேயே வந்து டெலிவரி கொடுக்கணும்ன்றது வந்து சந்தோஷமான விஷயம். அவ்வளோதான். சரி முடிக்குது.
அவ்வளோதான், முடிஞ்சிட்டு.
இதை இன்றைக்கு கொண்டு போக போகிறோம். ஆனால் பில் பே பண்ணல உரிச்சு பார்ப்போம், உரிச்சு பார்க்கலாமா?
ஓகே, நீங்கள் உரிச்சு பார்க்கலாம். ம் ம் ஆ வீட்டை கொண்டு உரிச்சு பார்க்க போகிறாரு அவன்.
இல்லை நான் வீட்டை கொண்டு உரிச்சு பார்ப்போம்.
வீட்டை வந்து ஃபேமிலியோடு இருந்து.
இல்லை ஃபேமிலியோட இருந்து இன்றைக்கு இதை உரிச்சு நாங்கள் செட் பண்ணணும் தானே. உரிச்ச அப்புறம் நாங்கள் இதில் செட் பண்ணி விட்டுருவோம். அப்புறம் நீங்கள்
ஓ அப்புறம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் அப்போ நீங்கள் வீட்டை போயிட்டு ஆறுதலாக உடைச்சு ஆறுதலாக என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு முடிச்சிங்கன்னா சரி.
ரைட் ம் அங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும் மழையும் பொழிஞ்சு கொண்டு இருக்கு.
ம் ம்
இன்றைக்கு மழைக்குள்ள இதை செட் பண்ணுறோம். சரியா மக்களை? அடை மழையும் பொருட்படுத்தாம எடுத்துட்டு அப்படியே போறோம். வீட்டை போய் மிச்சத்தை தொடர்றோம். மக்களே மழையை பாருங்கடாப்பா, நல்ல காலம். மழையை பொழிய தொடங்கிட்டு மழை பிச்சு தருது. இப்போ ஒரு மாதிரி இந்த மலைகளை அடிச்சு பிடிச்சி வேண்டிய அந்த அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அங்கேயே வச்சு திறந்துருக்கலாம், இருந்தாலும் தலைகளா கிடக்கு. எங்கட கையால் ஒருக்கா திறப்பமெண்டு இங்கே கொண்டு வந்துக்கிறோம். இங்கே எங்கட நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறதை முன்னால் ரெண்டு பேர் இருந்து பார்த்து வந்துருக்கிறோம். யாருன்னு சொல்ல மாட்டோம். என்ன வீடியோக்கு வாங்கலன். இது என்ன வேறு திறக்கிறது? ரைட், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். கூடுதலாக இந்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்துருப்போம். இந்த அன்பாக்ஸ் எல்லாமே வந்து நான் எல்லாம் ஸ்டார்லிங் எடுப்பேனான்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டேன். இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். சரியோ, எங்களுக்கு வந்து இந்த பொறுமையாக திறக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். இது வந்து நான் மினின்ற அப்டேட் எல்லாம் பார்த்து நான் கூடுதலாக மினி வந்து பவர் பேங்க்லேயே போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வேன் லைஃப்ல எல்லாம் எங்களுக்கு அது நல்ல உதவியாக இருந்திருக்கும். இதுக்கு என்ன மாதிரியான்னு தெரியலை, என்னென்ன கெஜெட்ஸ் வருமென்று பார்த்துருப்பேன். ஒன்று ரெண்டு வீடியோ பார்த்தேன், வடிவா ஞாபகம் இல்லை, பார்ப்போம். ரைட், நமக்கு பொறுமை இல்லை, பொறுமையே இல்லை. சரி, எப்படி என்னாலும் இந்த பாக்ஸ் நாங்கள் திருப்பி பாவிக்க மாட்டோம். முதல் மாதிரி எல்லாமே வந்து வாவ் சூப்பர் ப்ரீமியம். ரைட், இதை நாங்கள் அப்படியே பெட்டியை எடுக்கலாம் போல இல்லை.
இப்போ நாளைக்கு ஹைலைட்டே இந்த பெட்டியோட சேர் தான் இருக்கும். இப்போ எல்லாம் இந்த கடதாசி பெட்டி எல்லாம் அவங்க முதல் தானே கடதாசி பெட்டி வச்சிருந்தா தான் புரண்டி தருவாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்தா காட்டுங்க தம்பி. ஸ்டார்லிங் சரியான பெருசாக தான் வந்திருக்கு. இப்போ மினியன்னு பார்த்தோம்னா சும்மா ஏ ஃபோர் சைஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது சரியான பெருசாக இருக்குது. இதை கொண்டு வர்றது கஷ்டம் தான். ஆனால் அந்த இந்த ஒயிட் போர்டில் எழுதுறது தான் இருக்குது. இப்போ இதைத்தான் வந்து நாங்கள் செட் பண்ண போகிறோம். இன்றைக்கு கடுமையான மழைக்குள்ளேயே செட் பண்ண போகிறோம். ஆனால் வெளிநாடுகளில் வந்து ஒவ்வொரு ஒரு பேக்கேஜ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்டாண்டுகள் எல்லாம் தருவாங்க. பட் இது டிசன் நான் போட்டுற மாதிரி வந்து ஸ்டாண்டுகள் இருக்கும். இதுக்கு அப்படி தரையில. இதை வந்து நாங்கள் இப்படி தான் ஸ்டாண்ட் பண்ணி வைக்கணும். அதுக்கான ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அதை கியூஆரில் ஸ்கேன் பண்ணி, நான் இதில் கியூஆர் இருக்குது, ஸ்கேன் பண்ணி அந்த சேட்டலைட் எந்தெந்த இடத்துல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வச்சோம்னா சரி. ஒரு டிஷ் ஒன்று ரிசீவர் ஒன்று தந்திருக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக என்ன மாதிரி செட் பண்ணுறது அதுண்ட கியூஆர்ன்ற இதுகள் அப்புன்ற இதுகள்லாம் தந்திருக்கணும். மற்றது இதுதான் நாங்கள் உள்ளுக்குள்ளே வைக்கிற ரவுட்டர். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து இதை யூஸ் பண்ண கொள்ளலாம். இது இந்த அடுத்த வேர்ஷன் வந்து ஃபேக்ட்ரி என்னென்னு சொல்கிறது, ஒரு IT company அப்படி யூஸ் பண்ணுற அதுகள் இருக்குது. அது வந்து நாலு லட்சத்துக்கிட்ட வருது. இது வந்து நாங்கள் எடுத்தது வந்து ஒரு லட்சத்தி பத்தொன்பதினாயிரம் ரூபாய் எங்களுக்கு போட்டவ. மற்ற இந்த கேபிள் வந்து பத்து மீட்டர் வரும்னு சொன்னவ. இதை நாங்கள் மேலே வச்சு அதுக்கு பிறகு கீழே கொண்டு வந்து ஒரு பவர் கேபிள் வந்து கொடுக்கணும். வாட்டர் ப்ரூஃப்னு சொன்னோம். அப்போ பயமே இல்லை. இதுதான் அந்த பவர் கேபிள். இதில் இருந்தால் நாங்கள் வந்து அந்த பத்து மீட்டர் கேபிள் போட்டு அதில் எந்த எடுக்கணும். வேறு என்ன வேறு என்ன இந்த இதுலேருந்து அடாப்டர் ஒன்று தந்து வைக்கணும். இவ்வளோ தான் இன்ஸ்டலேஷன் வந்து நாங்கள் நார்மலாக ஆப்பில் காட்டுற மாதிரியே காட்டலாம். வேறு என்ன இருக்கும்? ஒன்று இவ்வளோ தான் தந்து வைக்கணும். இனி இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இன்டர்நெட் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்ட்டு பார்ப்போம். சரி, இதில் வந்து கணக்க பேப்பர்கள் எல்லாம் தந்து வைக்கணும். நமக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது. எக்கச்சக்க வயர்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து பார்த்து கொழுவோம். எல்லாரும் கோல் அடிச்சு கேட்பேன். இதில் ஃபஸ்ட்டாக வந்து இதில் இந்த பார்கோட் தந்திருக்கணும். இதை வந்து நாங்கள் ஆப் ஸ்டோர்லேயோ இல்லாட்டி ப்ளே ஸ்டோர்லேயோ ஐஃபோன்லேயும் என்னத்துலேயும் வந்து செய்யலாம். ஸ்கேன் பண்ணி ஸ்டார்லிங்கிற ஆப் வரும். நான் ஏற்கனவே வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். சாரி, ஃபோட்டோ எடுத்துச்சு. ஃபுல்லாக வந்து ஆப்பில் பார்த்து தான் வந்து செய்யணும். அதெல்லாம் எந்த டிகிரிக்கு எதை பார்க்க வைக்கலாம் என்ற மாதிரி போட்டிருக்கணும். பட் அது வந்து இது பத்து மீட்டர் தான் வருமென்னு சொன்னவன். இந்த ஆண்டனா கேபிள் ஆண்டனாவிலேருந்து ரிசீவருக்கு வர்றது. உங்களுக்கு வந்து தூரம் கணக்க வேணுமெண்டா வந்து கேட்டால் அது எக்ஸ்ட்ராவாக வந்து அட் ஆகும்னு நினைக்கிறேன்.
என்னடா போனவன் வேன்ல போறான்னு யோசிப்பீர்கள். சரியான மழை, அது செட் பண்றதுக்கு மேல போய் அந்த வெட்ட வழி வானத்துல வைக்கணும். அதனால கொஞ்சம் செட் பண்றதுக்கு கொஞ்சம் வெளிச்சிருந்தா நல்ல பண்றதுக்காண்டி அப்படியே விட்டுடம். இன்றைக்கு வேன் எடுத்துக்கொண்டு எங்க போறோம்டா வந்து கராஜுக்கு போறோம். ராசாத்திக்கு எதுவும் சிக்கல் ஒன்று யோசிப்பீங்க, ராசாத்திக்கு எதுவும் சிக்கலும் இல்லை. நாளைக்கு ஒரு இடத்துக்கு வந்து பயணம் போகணும். அதனால கனகாலமா வந்து கராஜுக்கு கொண்டு காட்டையில இந்த திறப்புல சின்ன ஒரு பிரச்சனையும் ஒன்று இருக்கு. அதோட கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் மாத்தணும், மேலே லைட் மாத்தணும், பின்னால் ஃபேனுகள் எல்லாம் மாத்தணும். கடற்கரை ஓரமா அடிப்பாட்டினபடியா வந்து எல்லாமே கரை பிடிச்சிட்டு அப்ப அது சம்பந்தமா போய் கதைக்கிறதுக்கு தான் வந்து துவா அண்ணிட்ட வந்து போய் கொண்டிருக்கிறோம். அவர் தான் எங்களுக்கு வேண்ட இந்த வயரிங் எல்லாம் செய்து தந்தவர். அவர்கிட்ட தான் போய் கொண்டிருக்கிறோம். மழைக்கு நிக்கிறாரோ இல்லையோன்னு தெரியும், கோல் அடிக்கல அப்படியோ இறங்குறோம். மக்களே, இந்த இடத்த கன நாளைக்கு பிறகு நீங்கள் பார்க்குறீர்கள். எங்களுடைய ராசாத்தி நின்ற இடம் இதுதான். இப்போ முக்கியமான ஒரு ஆள்கிட்ட வந்திருக்கிறோம். நாங்க என்னத்துக்கு வந்திருக்கிறோம்டா வந்து அவளுக்கு கோல் அடிச்சா ஆக்களை பிடிக்கல சரியோ. இன்றைக்கு கோல் அடிக்காம நேரா வந்திருக்கிறோம், களத்துல குதிச்சிருக்கிறோம். ஆ இப்பயும் சொல்லுவீனா இங்க வேலை செய்து கொண்டிருக்கிறேன்னா சொல்லுவீனா எப்படி? After long time no see.
ஓ
உங்களை கோல் அடிச்சா பிடிக்கலான்னு தான் களத்துல நேரா குதிச்சிருக்கிறோம்.
வேலை இப்போ வேலை தெரியும் தானே உங்களுக்கு தெரியும் தானே.
இங்க இந்த காரை பாருங்க, ஐயோ போய்க்க எப்படி நின்றது இப்ப பாருங்க.
கொடுக்க போறேன், விற்க போறேன், வேணும்னா சொல்லுங்க.
வந்த உடனே ஒரு வியாபாரம் பாத்தீங்களோ.
ஆ வந்தா சொல்லுங்க, எடுத்து கொடுத்து விடுவோம்.
இந்த கார் வந்து விற்பனைக்கு இருக்கு, யாருக்கும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. மலிவான விலையில் நிறமான தரம்.
என்ன ஏ டு செட் ரெடி போறோம்
மலிவோ
மாதிரி
மலிவுதான் உங்களுக்கு கண்டபடியா மலிவு.
இல்ல. அந்த அங்க சொன்ன மாதிரி முப்பது தம்பி ஸ்டூல் வாங்குறதுன்னா ஐயாயிரம் வேணும், இதை கொண்டு போனேன் கூலரா பயன்படுத்தணும், இல்ல இதாக பயன்படுத்தணும். அந்த மாதிரி தான் கிடக்குது. நாங்க இப்போ அது ஸ்டூலை தான் வாங்கி
ஸ்டூலா தான் பயன்படுத்திக்க, அப்ப பரவாயில்லை.
ம்
எங்களுக்கு ராசாதிக்கு சின்ன சின்ன டச்சப்புகள் செய்யணும்.
வச்ச போல
ஆனா இன்றைக்கு நீங்க செய்ய மாட்டீங்கன்னு தெரியும். இன்றைக்கு இன்றைக்கு ஒரு அவசர வேலை.
தெரியல என்ன வேலை
அந்த இந்த கீ வந்து கொஞ்சம் ஆட்டுப்பட ஆஃப் ஆகுது, பவர் கட் ஆகுது. லைட்டா சிக்னலும் இருந்துட்டு இருந்துட்டு வேலை செய்யுதுல. நாளை நாளைக்கு ஒரு பயணம் கொண்டு போகணும், டப்புன்னு இருக்கா பார்த்து விடுறீங்களா?
இது பாப்போமா
வீடியோல கேட்டபடியா தான் சரி பாப்போம் பண்றாரா, இல்லாட்டி போங்க போங்க அப்படியே போங்க, நிக்கிற இடத்துல அடிங்க பாரு.
எங்க உள்ளூரோ உள்ளூரோ
உள்ளூர் இல்ல வெளியோ.
வெளியூர் இருந்தா கொஞ்சம் கஷ்டம் தானே வர.
சரி, சோழர் எல்லாம் வந்து நல்லா வேலை செய்தது, எங்களுக்கு அவ்வளவு பிரியோசனமா இருந்தது.
வேலை ஓகே இருந்ததா?
எல்லாம் ஓகே, நல்லா இருந்தது.
ஏன்றீங்க அப்ப
ம் சரி, ஒரு மாதிரியே ஆள் உடனே வந்து செய்து தார.
நான் கலண்டு வைக்கிறாங்க அதான் பிரச்சனை.
கலண்டர், செலோ டேப் கலண்டர் என்ன நல்ல காலம். நான் நினைச்சேன் எலி எதுவும் விளையாட்டு காட்டிட்டேன் நினைச்சேன். இப்போ என்னென்னா இந்த திறப்பு வந்து அடிக்கடி நிற்கிது. அப்போ ஓடிக்கொண்டு கேட்க திறப்பு வேலை செய்யாட்டி அப்படியே ஸ்டார்ட் ஆஃப் ஆயிரும், ஃபுல்லாக கலண்டுட்டு.
ம் கிளிப்புக்குள்ள
ம் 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 அதுக்கு தான் நாளைக்கு வந்து ஒரு பயணம் ஒன்று இருக்கு. அதுக்கு பிறகு இடையில நின்றா ஒன்றுமே செய்யலாது. ராசாத்தி கைவிட அது இருந்து. நீங்கள் என்ன நினைச்சீங்க? இது போயிட்டு வருமான்னு நினைச்சீங்களா? ஆ,
ஓடுமன்னு தெரியும் ஓடி.
ஓடுமாட்டு தெரியும், இவ்வளோ ஓடுமாட்டு தெரியா?
ஆனா ஓடுறவங்க என்ன செய்யறாங்க?
அது ஒரு ஆக்சிடென்ட் இல்லை, நூற்றி இருபது நாள் ஒரு ஃபைன் இல்லை.
ம் எல்லாமே அப்படி மெக்கானிக் மாதிரி தானே அப்படி
ஆ, அது சரியோ?
அப்படி அடிச்சு விடுவாங்கன்னு சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, பெரிய பெரிய ஒரு வேலையும் இல்லை தானே, இங்கேயே செய்துட்டு போனா.
நான் சொன்னா இப்படி இப்படி தான்.
ம்,
ஓகே
சந்தோஷமா நான் உயிரோட வந்தது. ஏண்டா வந்துட்டீங்களு கேட்கிறார். ஏண்டா உங்களுக்கு தான் இனி கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் இருக்கு வார பொருள். ஃபுல்லாக வந்து இந்த ஃபேனுகள் எல்லாம் வந்து நாங்கள் கடற்கரைக்கு பக்கத்தில் நின்று நின்றபடியாக வந்து ஃபேனுகள் எல்லாம் வந்து கரை பிடிச்சிட்டு அதோட நடுவில் சுற்றி சுற்றி ஸ்லோவாக சுற்றுது. அப்போ ஃபேன் எல்லாம் மாற்றணும். திருப்ப லைட் வந்து அன்றைக்கு கலண்டுட்டு லைட் மாற்றணும். அதுக்குள்ள இப்போ இன்ஜின் வந்து இன்னுமே நாங்கள் அந்த இன்ஜின் சீலே பண்ணல. இப்போ தான் போயிட்டு வந்து தான் இன்ஜின் சீலே பண்ண போகிறோம். அந்த ஹீட்டால் தான் எனக்கே பின்னால் தள்ளிட்டு அந்த சம்பவம் உண்டு.
வந்து செஞ்சிட்டது.
அப்போ ஹீட் சீல் எல்லாம் போட்டு சீல் பண்ணணும். மற்றது முக்கியமாக இதை பார்த்தீங்கன்னா எங்களுடைய பதுளையில் குமாரண்ணா வந்தவர், அதை வந்து பூட்டணும். இதில் முதல் வந்து சலோ டெப்பால் ஒட்டி கிடந்தது, அதெல்லாம் கலரை தொடங்கிட்டு பிறகு ஆள் இங்கே பாருங்க பௌத்தால் ஈயம் காய்ச்சி ஒட்டுப்படுது. ஈயம் இல்லை என்ன ஈயமா ஒட்டுப்படுது. இந்த மாதிரி நிலையான வேலைக்கு தானே ஐயா உங்கள்கிட்ட வார விளங்குதா? வித்த விளங்குதா? இப்படியோ சொல்லுங்க, அப்படி சொல்லக்கூடாது. ம் சரி, திட்டம் வந்து நிறைவேற்றுது. ஆட்டுப்படுதா?
ஆட்டுப்படா என்ன ஒட்டியாச்சா நீ என்ன ஆட்டுப்படுற?
ஆடி பார்க்கவா?
ஆ
இது கீழால் ஆட்டினா நின்றும், இப்ப நிக்காது.
ஆ நிக்கா.
ஆ,
இதே ஒரு இதே ஒரு பிரேக்கெட் ஒன்று அடிச்சு போட்டோம். இப்போ இதை போட்டாக்க
பூட்டணும். அதெல்லாம் அதெல்லாம் யார் செய்து தர போறேன்னு நினைக்கிறீங்க?
இல்லை நாங்கள் தானே அப்படித்தானே.
எல்லாம் நீங்கெல்லாம்.
அதுக்கு அடிக்க இதுக்கும் சேர்த்து அடிப்போமே. எதுக்கு பிளேயருக்கு அடிக்க?
ரைட், இதுக்குதான் துவாண்ண வேணுமென்றது வேறங்க. வந்தோடனே நீட் வேலை முடிஞ்சது.
ரைட் மலைக்கலாம்.
ரைட், போயிட்டு வலிக்கலாம். இந்த அதை ஒருக்கா பாருங்க என்ன.
எது? ஓ அது ஒரு பிரேக் ஒன்று அடிப்போமே.
ம்,
அது அடிச்சோம்னா சரி.
அட்ட இங்கே அவர் நிற்கிறார். நீங்க எங்க போயிட்டீங்க? எங்களோட பயணத்தை பற்றி என்ன சொல்றீங்க நீங்க?
உங்கள்ட வேற லெவல்
வேற லெவலா? சந்தோஷமா உயிரோட வந்தது.
என்ன இது போய் போய் போய்
சிட்டி தானே நீங்க வெளிநாடுகள்ல யோசிக்கிறாங்க. நீங்க உயிரோட போட்டு வந்தா இடத்துல நாங்கள் போறதுக்கு என்ன பயம்?
இல்ல, இந்த வாகனத்துல போயிட்டு வந்தாங்க. உள்ள மலையெல்லாம் போனாங்க இல்ல, ஏதோ தப்பிச்சு பார்த்து ஓடுனான்.
தெரியும் தானே, ஓடும் தானே. இப்போ எங்களுக்கு தெரியும் தானே.
அதான் கை வார்த்தை உங்களுக்கு தெரியாம என்ன வண்டியில கணக்கு வேலையில் இருக்கு, ஃபுல்லா ஃபினிஷ் பண்றோம்.
வண்டி ஓடத்தானே வேணும்.
ஃபினிஷ் வாங்க செய்வோம்.
செய்வோம் என்ன ஒன்று பஜ்ஜி ஆ கட்டாயம்.
இது ஒரு பொக்கிஷமா நாங்கள் வச்சிருக்கோம்.
அங்கால வந்து அண்ணாண்ட வாகனம் ஒன்று, இஞ்சால ஒரு பொக்கிஷம் ஒன்று நிக்குது, அது விற்பனைக்கு நிக்குது.
சொப்ன சுந்தரி.
சொப் சொப்பன சுந்தரி பாட்டு, சொப்பன சுந்தரி அது விற்பனைக்கு இருக்கு.
இது ராசாத்தி, அது
அது ஃபுல் இது வந்து இன்னொரு நாள் எடுப்போம் என்ன.
ம் எடுப்போம். அதை ஓடி பார்த்து எல்லாம் எடுக்கிறோம்.
ரைட், தரைக்கே வர்றோம், விற்று விடுவோம்.
வித்து விடுவோம் கொஞ்சம் பேசாம.
அது வேணுமானாக்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க இப்பவே.
ம்
என்ன தொடர்பு கொள்ளுங்க, நான் தொடர்பு படுத்தி விடுவேன்.
ம் அது நாங்கள் எடுக்க மாட்டோம்.
சரி, பாய் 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 பாய்.
பாய்.
அடித்த மழைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெள்ளம் ஆயிட்டு, கடுமையான மழை தானே அடிச்சு கொண்டு இருக்கு. எல்லாரும் கவனமாக இருங்கோ.